அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆட்டு பண்ணையில் வந்து பார்த்தா இன்றைக்கி வந்து ஏற்கனவே நம்ம ஆட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் பூச்சி மருந்து குடற்புழு நீக்க மருந்து போட்டோம். போட்டு சில ஆடுகள் தெரியல, சில குட்டிகள் தெரியல. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தா இன்றைக்கி லிவர் டானிக் கொடுக்குறோம் ஆடுகளுக்கெல்லாம். லிவர் டானிக் எதனால் கொடுக்கணும்னு பார்த்தா, லிவர் டானிக் கொடுக்குறதா லிவரில் தேவையில்லாத அந்த பூச்சிகள் புழுக்கள் தான் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். அதனால் லிவர் டானிக் கொடுக்குறோம். நம்ம லிவர் டானிக் எப்படி கொடுக்குறோம், என்ன என்ன டானிக் கொடுக்குறோன்னு இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மருந்து தான் கொடுக்குறோங்க. ஸ்கை லைவ் ஸ்கை லிவ்னு சொல்லி ஒரு மருந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்தோன்னா சின்ன குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது போன்ற குட்டிகள்லாம் ஒரு அஞ்சு மில்லியும், பெரிய ஆடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா சாரிங்க இந்த மாதிரி குட்டிகள் மூணு மில்லியும், பெரிய ஆடுகளுக்கு அஞ்சு மில்லியும். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சிரஞ்சில் வந்து மூணு மில்லியும், பெரிய சிரஞ்சில் வந்து பார்த்தோன்னா அஞ்சு மில்லியும் வச்சுருக்கிறோம். இது மாதிரி பெரிய பெரிய ஆடுகளுக்கு அஞ்சு மில்லியும், இது போன்ற பக்கத்தில் போகிற குட்டிகளுக்கு ஒரு மூணு மில்லியும் தொடர்ந்து கொடுக்குறோம். எத்தனை நாளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்குட்டி தெளிகிற வரைக்கும் கொடுக்குன்னு சொல்லி சில டாக்டர் சொல்கிறாங்க, சில மருத்துவர் சொல்கிறாங்க, அந்த மெடிக்கல் வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. நம்மளோட அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு அஞ்சு நாள் கொடுக்கலாம்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணங்கள் இல்லைங்க. நான் இன்றைக்கி தான் முதல்ல கொடுத்துருக்குறேன். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. கொடுக்காம ஒரு சரியாக இருந்தது, இது கொடுத்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி சில பேர் கருத்து சொல்கிறதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக கொடுத்தா தான் ஆடு தெளியுங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ கொடுக்குறோம், கொடுத்தா தான் சில ஆடுகள்லாம் தெளியும். ஏன்னா நம்ம கெடா பெரிய ஆடுகள்லாம் பிரச்சனை இல்லைங்க. சின்ன சின்ன இளங்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாக போன டைமில் அந்த டைம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் லைட்டாக முடி பண்ண மாதிரி இருக்குதுங்க. சரி, அதெல்லாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா அந்த லிவர் டானிக் கொடுத்தீங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னதால் நம்ம லிவர் டானிக் ரெகுலராக கொடுப்போம். அஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக தொடர்ந்து கொடுப்போம். லிவர் டானிக் கொடுத்த உடனே மேய்ச்சல் கண்டிப்பாக ஓட்டிகிட்டு போவாங்க. இன்னொரு விஷயம், தெ தெளிவான விஷயம் அது வந்து, ஏன்னா உடனே மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போனால் அந்த மருந்து வேலை செய்யாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. லிவர் டானிக் கொடுத்து மேக்ஸிமம் ஆஃப் அரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வரைக்கும், அரை மணி நேரம் மினிமம், மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மேய்ச்சல் போகாமல் வச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த மருந்து வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம டானிக் கொடுத்த உடனே மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா மேய்ச்சலுக்கு ஓட்டுறதா இருக்கட்டும், இல்லை தண்ணி வைக்கிறதா இருந்தால் உடனே தண்ணி வைக்க, உடனே தீனி கொடுத்துருவாங்க. கொடுத்தீங்கன்னா அந்த மருந்து வேலை செய்யாமல் போகும் கண்டிப்பாக. இப்போ வந்து நமக்கு வந்து அரை மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆயிருக்குங்க லிவர் டானிக் போட்டு. அதில் இப்போதைக்கு தண்ணி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம ஆட்டோ மேய்ச்சல் ஓட்டு போவோம். தண்ணி வெறும் தண்ணி வெறும் தண்ணி வச்சுன்னா தண்ணி அதிகமாக குடிக்காதுங்க. ஆடுகள் வெயில் காலத்தில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்தளவுக்கு ஆடுகள் நல்லா வளருங்க, நல்லதுங்க ஆடுகளுக்கு. ஆடுகளுக்கு வந்து தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கூடவே ஏதோ ஒரு சோள மாவாக இருக்கட்டும் அல்லது கம்ம மாவு ஏதோ மாவு ஐட்டங்களை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி நிறையவே குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம வேறு இந்த மாவு போடும் சில நேரம், சில நேரம் கோதுமை தவிடு, இப்போ வந்து சில அதாவது கொஞ்சம் வாசத்து வாசமாக தான் தண்ணி குடிக்கும். இல்லாட்டி வெறும் தண்ணி ரொம்ப நேரம் குடிக்க மாட்டேங்குது, அதிகமாக குடிக்க மாட்டேங்குது. அதனால் இந்த காரணங்களுக்காக தண்ணி கூட சேர்த்துக்குவோம் கொஞ்சம். இதை இந்த மாவு வெறும் மாவு வச்சுன்னா போச்சுங்க, பூராத்தையும் அள்ளி விளாசி சாப்பிட்ருங்க. அதனால் வெறும் மாவு கண்டிப்பாக வைக்காதீங்க. வெறும் மாவு வச்சா குடலில் போய் ஒட்டிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ நல்ல தகவலை சந்திக்க. நன்றி, வணக்கம்.